அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. R L A ACADEMY தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழக துறைமுகத்தில் வேலைவாய்ப்பு அப்படின்ற ஒரு போஸ்டிங், அதாவது indian ports association, அதில் வந்து போஸ்டிங் நிறையா போட்டிருந்தாங்க, உங்களுக்கே தெரியும். ஸோ அதுக்குண்டான அப்ளை வீடியோ போடுங்க போடுங்கன்னு எல்லாமே கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்குண்டான ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம வந்து கொடுக்க போகிறோம். கண்டிப்பா நம்ம சேனலுக்கு யாரும் புதுசா இருந்தீங்கன்னா தயவுசெய்து இந்த மாதிரி அப்டேட்ஸ்க்கு நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஷேர் பண்ணிடுங்க. அடுத்து பெல் எப்படி அப்ளை, பெல் ரெக்யூர்மெண்ட் எப்படி அப்ளை பண்றது, ஓஎன்ஜிசியை பத்தி எல்லாருமே கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கு உண்டான டீடைல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டா அடுத்தடுத்து வரப்போகுது. கண்டிப்பா என்ன பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. So Indian Ports Association how to apply video தான் நம்ம பார்க்க போறோம். எப்படி அப்ளை பண்றது அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸரா நம்ம நம்ம பார்க்க போறோம். ஸோ வேகன்சி என்னென்ன எங்க இருக்கு அப்படின்றத பார்த்துக்கோங்க. உங்களுக்கு டேட் வந்து பத்தாம் தேதியில இருந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த மாசம் கடைசி வரைக்கும் இருக்கு. ஒவ்வொரு வேகன்சியை பொறுத்து எலக்ட்ரிக்கல் வேகன்சி தான் இன்னும் பிப்ரவரி வரைக்கும் இருக்கு, சரிங்களா? ஸோ என்ன பண்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த W W I P A dot nic dot இருக்குல்ல, இதுதான். ஸோ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டைரக்டா அதோட வெப்சைட்டுக்கு போயிடும். ஸோ நீங்க எப்படி அப்ளை பண்றது, என்னென்ன தேவை, எப் ஸ்டெப் பை ஸ்டெப்பா நான் சொல்ல போறேன், சரிங்களா? ஓகே, இதுல போயிட்டீங்கன்னா கெரியர் அப்படின்றது இருக்கு பாத்தீங்களா. அந்த கெரியர் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான போஸ்டிங்கும் இருக்கும். அதுல நீங்க என்ன எனி டிகிரி போஸ்ட்டுக்கு அப்ளை பண்றீங்களா, இல்ல வந்து உங்களுக்கு மெக்கானிக்கல் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்றீங்களா அப்படின்றத பாத்துக்கணும். இப்ப நான் மெக்கானிக்கல் அப்படின்றதுனால இந்த இருக்கு எம்ப்ளாய்மெண்ட் நோட்டீஸ். இதுல பாத்தீங்கன்னா please click here for online application அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா. இதை கிளிக் பண்ணாலே போதும். இதோட லிங்க் நான் கீழே டைரக்டா வச்சிடறேன், சரிங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னொரு பேஜுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இதுதான் வந்து official registration page. Personal details first, அதுக்கப்புறம் qualification details, document uploads, payment. இதில் போன வருஷத்துல இந்த எக்ஸாமுக்குலாம் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்க சைன் இன் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் வச்சு உங்களோட ஐடி பாஸ்வேர்டை கொடுத்து நீங்க போகலாம். இல்லை நான் புதுசா இப்பதான் போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நியூ ரிஜிஸ்ட்ரேஷனை கிளிக் பண்ணுங்க. நியூ ரிஜிஸ்ட்ரேஷனை கிளிக் பண்ணுங்க. ஸோ நியூ ரிஜிஸ்ட்ரேஷனை கிளிக் பண்ணா உங்களோட டாக்குமெண்ட்ஸ் இப்படிதான் இருக்கும். ஸோ என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம தெள்ள தெளிவாக பார்த்துட்டு, ஏன்னா இந்த ப்ரொசீஜர் தான் உங்களோட ஆன்லைன் அப்ளிகேஷனை கரெக்டாக பண்றதுக்கான ஒரு முக்கியமான இது. இதை படிக்காம தயவு செய்து போகாதீங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்க ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் உங்களோட வேலிடான மெயில் ஐடி, அப்புறம் ஃபோன் நம்பர். வேலிடான மெயில் ஐடி, அப்புறம் ஃபோன் நம்பர், அப்புறம் என்ன முக்கியமா இருக்கும் பாத்தீங்கன்னா உங்களோட வேலிடான ஃபோன் நம்பர், மெயில் ஐடி, சரியா? இதை ஃபர்ஸ்ட் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, கலர் போட்டோகிராஃபா இருக்கணும். அதே மாதிரி பேக்ரவுண்ட் வந்து ஒயிட்ல இருக்கணும், சரிங்களா? பேக்ரவுண்ட் வந்து ஒயிட்ல இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது நல்லதா இருக்கும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா அதே மாதிரி உங்களோட சிக்னேச்சர் சைனு, சரியா? அது அதுக்கப்புறம் உங்களோட சர்டிபிகேட் என்னென்ன அப்லோட் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோ, சிக்னேச்சர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதாவது ஓபிசி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கேட்டகரி சர்டிஃபிகேட் மட்டும்தான் அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மூணு டாக்குமெண்ட்ஸ் உங்ககிட்ட இருந்தால் போதும். ஜேபிஜி ஃபார்மெட்ல உங்ககிட்ட இருக்கணும். உங்களோட நேம் வந்து டென்த்து மார்க் ஷீட்ல எப்படி இருக்கோ அந்த மாதிரி இருக்கணும். சரியா? ஸோ how to apply அப்படின்றது டீட்டெயிலாக இங்கே கொடுத்துருப்பாங்க, ஒரு தடவை படிச்சுக்கோங்க. நம்ம டேரெக்டாக இப்போ எப்படி அப்ளை பண்ற வீடியோக்குள்ள போயிடலாம். சரிங்களா? அதே மாதிரி அன்ரிசர்வ் கேட்டகரியா இருந்தால் நானூறுரூவா, ஓபிசியா இருந்தால் முந்நூறுரூவா, எஸ்சி எஸ்டியா இருந்தால் இரநூறுவா, எக்ஸ் சர்வீஸ்மேன் பிடபிள்யூபிடி கேட்டகரியா இருந்தால் நோ ஃபீஸ் அப்படின்றத தயவு செய்து பார்த்துக்கோங்க. சரியா? ஓகே. அதுக்கப்புறம் இந்த இடத்துல டிக்ளரேஷனை கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே வந்துடும் பர்சனல் டீட்டெயில்ஸ். இந்த இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இப்படி இந்த மாதிரி ஒவ்வொரு பேஜா உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். சரியா? இந்த மாதிரி ஒவ்வொரு பேஜா வர ஆரம்பிச்சிடும். பர்சனல் டீட்டெயில்ஸை கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த பேஜுக்கு வருதா? இதுக்கப்புறம் ப்ரொசீட் டு ஆன்லைன் அப்ளை அப்படின்றத கொடுத்துடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைரக்டா உங்க ஃபோன் நம்பர் கேட்கும். ஃபோன் நம்பர் உங்களோட வேலிடான ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு சென்ட் ஓடிபி அப்படின்றத கொடுத்துருங்க. சென்ட் ஓடிபி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இப்படிதான் வரும். உங்களோட மொபைல் நம்பர் என்ன ஓடிபி வந்திருக்கோ அதை கிளிக் பண்ணிட்டு சப்மிட் பண்ணிடுங்க. சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த பேஜுக்கு வரும். அடுத்த பேஜ் தான் இது, பர்சனல் டீட்டெயில்ஸ். பர்சனல் டீட்டெயில்ஸ் இந்த பேஜுக்கு உங்களுக்கு வந்துடும். ஸோ இதுல என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட நேம் டென்த்து மார்க் ஷீட்டை வச்சுக்கோங்க. அதுல எப்படி இருக்கோ அதை ஃபில் பண்ணுங்க. சரியா? அதே மாதிரி அப்பா பேரு, அம்மா பேரு இனிஷியலோட போட்டுருங்க. ஜெண்டர் வந்து மேலா என்னன்றது அப்படின்றத பாத்தீங்கன்னா, அதே மாதிரி சூஸ் போஸ்ட், என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போறீங்க, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கா, அப்படி இல்லைன்னா இன்னொன்னு கேட்பாங்க தெரியுமா, இந்த normal executive level air traffic officer இதெல்லாம் காட்டுவாங்க தெரியுங்களா? இங்க இருக்கு இந்த ஒரே நிமிஷம் இருங்க. இந்த இருக்கு பாத்தீங்கன்னா executive level finance, administration and traffic, administration and traffic. So இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்றீங்களா அப்படின்றத கேட்கும். சரிங்களா? இந்த இதை கேட்டீங்கன்னா இந்த போஸ்ட்ல நீங்க எதுக்கு அப்ளை பண்ண, இப்ப மெக்கானிக்கல் இன்ஜினியர் அதுக்கு தனியா நீங்க அப்ளை பண்ணணும். அதே மாதிரி இந்த எனி டிகிரி கேட்டீங்கன்னா அதுக்கு தனியா நீங்க அப்ளை பண்ணணும். அதனால பாத்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் நீங்க பதிஞ்சதே இருக்கும், கன்ஃபார்ம் பண்ணிருங்க. உங்களோட மெயில் ஐடி கொடுத்துருங்க. உங்களோட மெயில் ஐடிக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஸ்வேர்டும் அப்ளிகேஷன் நம்பரும் அனுப்புவாங்க. அதை நான் அப்புறம் சொல்றேன் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் நீங்க வந்து இந்தியா வேற எங்க இருந்து இந்தியாவுக்கு மைக்ரேட் ஆயிருக்கீங்களா கேட்டாங்க, நோன்னு கொடுத்துருங்க. நேஷனாலிட்டி இந்தியன், கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஓபிசி. ஸோ you are இருக்கும், ஓபிசி இருக்கும். நீங்க கரெக்டா எதை கொடுக்குறீங்களோ அதை தான் கொடுக்கணும், எடிட் பண்ண கூடாது. அதாவது அப்ளிகேஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னா இதை வந்து எடிட் பண்ண முடியாது, அதனால பாத்துக்கோங்க. அதே மாதிரி வேற ஏதோ போர்ட்ல துறைமுகத்துல எதுவும் எம்ப்ளாயா இருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. இருக்குன்னா ஆமா, இல்லைன்னா இல்லை அப்படின்ற மாதிரி கொடுத்துருங்க. பர்சன் வித் டிசேபிலிட்டி, ஸோ இது வந்து எஸ் ஆர் நோவான்னு கொடுத்துருங்க.
எஸ்னா என்ன கேட்டகிரியில உங்களுக்கு பர்சன் டிசேபிலிட்டி இருக்கு அப்படின்றத கொடுக்கணும். எக்ஸ் சர்வீஸ்மேன் நோவா இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எஸ்ஆ இருந்துச்சுன்னா எப்போ ஜாயின் பண்ணீங்க, எப்போ எண்ட் ஆனீங்க, எப்போ உங்களோட டியூட்டி டைம், அதே மாதிரி டேட் ஆஃப் பர்த் அப்படின்றத கரெக்டாக கொடுத்துருங்க. சரிங்களா? அடுத்து போஸ்ட் கம் ப்ரிஃபரன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இங்க பாருங்க, அசிஸ்டன்ட் மெக்கானிக்கல், அதுக்கப்புறம் electrical, assistant secretary, assistant traffic manager, assistant personnel officer. So இதெல்லாம் தான் போஸ்டிங்கு. ஸோ போஸ்டிங்கு நீங்கள் போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். போஸ்ட் என்ன பண்ணணும், ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். ஸோ நீங்கள் எதுக்கு ஃபர்ஸ்ட் வேகன்சி, இப்போ மெக்கானிக்கலா, ஸோ ஓகே எந்த போர்ட்டுக்கு கொடுக்குறீங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் விவோ சிதம்பரம்னா தூத்துக்குடி, அதுக்கு மொர்முகா போர்ட், அடுத்து சென்னை போர்ட், அடுத்து Paradip port, Cochin port, Mumbai port, இருக்கிற எல்லாமே ஒவ்வொரு ப்ரிஃபரன்ஸ் எதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறீங்களோ அப்படின்றத பாத்தீங்கன்னா, அதே மாதிரி வேகன்சி எத்தனை இருக்கு, ஒவ்வொரு இதுல வேகன்சி எத்தனை இருக்கு, அன்ரிசர்வ்டுக்கு எவ்வளோ, ஓபிசிக்கு எவ்வளோ, இதெல்லாம் பார்த்து நீங்க என்ன பண்ணணும் கொடுக்கணும். அதோட அப்ளிகே என்னென்ன நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கோன்னா அந்த வீடியோ தனியாக போட்டிருக்கேன், மேலே ஐ பட்டன்லேயும் இருக்கு, கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், தயவு செய்து போய் பாருங்க. சரியா? ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா exam centre preference. Exam centre preference பார்த்தீங்கன்னா மூணு தான் இருக்கு. தமிழ்நா ரெண்டுல தமிழ்நாட்டுல ரெண்டு தான் இருக்கு, திருநெல்வேலி, சென்னை. ஏன்னா தூத்துக்குடி வந்து திருநெல்வேலி பக்கத்து இருக்கிறதுனால தான் திருநெல்வேலி கொடுத்துருக்காங்க, அப்புறம் சென்னை கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். ஏதாவது மேஜர் போர்ட்ஸ் இருக்கிற இடத்துல மட்டும்தான் கொடுப்பாங்க. திருவனந்தபுரம், நான் வந்து பக்கத்துல இருக்கிறதுனால திருவனந்தபுரம் அப்படின்றத நம்ம கொடுத்துட்றோம். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் எல்லாமே இது பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும், எக்ஸாம் சென்டர் கொடுத்துட்டீங்கன்னா அட்ரஸ், உங்களோட அட்ரஸை ஃபில் பண்ணிட்டு அதுக்கு பர்மனன்ட் ஆச்சுன்னா இந்த டிக்ளேர் இந்த டிக் பாக்ஸை கிளிக் பண்ணிடுங்க. உங்களோட ஸ்டேட், டிஸ்ட்ரிக்ட், அதுக்கப்புறம் கேப்சா என்ட்ரு பண்ணி இந்த டிக்ளரேஷன் இதையும் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த பேஜுக்கு வந்துடும். அடுத்த பேஜ்ல என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சப்மிட் கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு இப்படிதான் வரும். அதாவது please check and validate your data once again, confirm and submit. அதாவது உங்களோடத ஒரு தடவை வெரிஃபை பண்ண சொல்லுவாங்க. முடிச்சதுக்கு அப்புறம் கடைசி எண்டில் பார்த்தீங்கன்னா எடிட் டீட்டெயில்ஸ், கன்ஃபார்ம் டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ வேற ஏதாச்சும் தவறுதல் இருந்துச்சுன்னா நீங்க வந்து இந்த இடத்துல எடிட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல மட்டும் தான் எடிட் பண்ண முடியும். தயவு செய்து நோட் பண்ணிக்கோங்க. சரியா? இப்போ பாத்தீங்களா? அதனால அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கன்ஃபார்ம் எடிட் இருந்துச்சுன்னா அடுத்த பேஜுக்கு போயிடும். கன்ஃபார்ம் எடிட்னா அடுத்த பேஜுக்கு போயிடும். ஸோ இந்த இடத்துல ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் ஆரம்பிச்சிடும். உங்களோட நேமு, அப்ளிகேஷன் நம்பர் வந்துடும். அதே மாதிரி மெயில் ஐடிக்கு பாஸ்வேர்டும் அப்ளிகேஷன் நம்பரும் வந்துடும் ஜென்ரேட் ஆகி இதை முடிக்கிறப்ப. சரியா? ஸோ இங்க பாருங்க, பர்சனல் டீடைல்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நீங்க முடிக்க முடிக்க உங்களுக்கு கம்ப்ளீட்டட் அப்படின்றது வந்துகிட்டே இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் நம்பர் ஜென்ரேட் ஆயிரும். உங்களோட பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணிக்கணும்னாலும் பண்ணிக்கலாம், இல்லாட்டி ஓகேவா இமெயிலுக்கு வந்த பாஸ்வேர்டை நீங்க சேஞ்ச் பண்ணிக்கணும்னாலும் இதை கிளிக் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களோட admit card, mock exam, key challenge, result எல்லாமே இந்த வெப்சைட்ல தான் வரும். இந்த அப்ளிகேஷன் நம்பரை வச்சு தான் வரும். தயவு செய்து அதை நோட் பண்ணி.
இந்த இருக்கு பார்த்தீங்களா, நமக்கு வந்து மெயில் ஐடி, ஸோ உங்களோட நேமு, மொபைல் நம்பரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர், பாஸ்வேர்டு, இதெல்லாம் வரும் உங்க மெயிலுக்கு. மெயிலில் பார்த்தீங்கன்னா அப்டேட்ஸ் அப்படின்ற ஒரு கேட்டகரியில வரும். சரியா? அடுத்து ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ், இந்த இது பாருங்க, குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ். ஸோ அடுத்து குவாலிஃபிகேஷன். இந்த குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் நம்பர் இதை முடிச்சிடறோமா? ஸோ இதை முடிச்சதுக்கு அப்புறம் டேட்டா பற்றி எல்லாமே நம்ம கொடுத்துருவோம். என்ன போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்கீங்க எல்லாமே வந்துடும். Educational details. So educational details தான் இங்கே ரொம்ப முக்கியம். போர்டு நேம், ஸ்டேட் போர்டா சிபிஎஸ்சி அப்படின்றத கொடுத்துருங்க. எந்த வருஷம் பாஸ் ஆனீங்க, இது டென்த்துக்கு, இது வந்து டென்த்துக்கு எந்த வருஷம் பாஸ் ஆனீங்க, அதோட பர்சன்டேஜ் எப்படி என்னன்றதை பார்த்து போட்டுருங்க. சரியா? டென்த்தில் எவ்வளோ மார்க்கோ. அடுத்து டுவெல்த்து, டுவெல்த்து முடிச்சிருவாங்க, சில பேர் டிப்ளமோ முடிச்சிருவாங்க. ஸோ அதுக்கு ஈக்குவலானதை பார்த்துட்டு போர்டு நேம் என்ன, எந்த இயர் பாஸ் ஆனீங்க, என்ன பர்சன்டேஜ், அவ்வளோதான். அடுத்து எசென்சியல் குவாலிஃபிகேஷன், அந்த டிகிரிக்கு தகுந்தாப்புல, அதாவது அந்த போஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல டிகிரி, யூனிவர்சிட்டினா இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி, எந்த காலேஜ், காலேஜ் டிகிரி என்ன, இயர் ஆஃப் பாசிங், பர்சன்டேஜ். அதே மாதிரி பிஜி முடிச்சிருந்தீங்கன்னா பிஜி, வேற என்ன படிச்சிருக்கீங்களோ அதை போட்டுருங்க. அடுத்து ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா என்ன ஒர்க்கு, என்ன ஆர்கனைசேஷன், என்ன பதவியில இருந்தீங்க, எவ்வளவு நாள் இருந்தீங்க அப்படின்றத கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. இந்த டிக்ளரேஷனை கிளிக் பண்ணி சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ இந்த குவாலிஃபிகேஷன் இது முடிஞ்சிருச்சு. சரியா? ஸோ இந்த மாதிரி முடியிறப்ப இந்த இடத்துல உங்களுக்கு கம்ப்ளீட்டட் அப்படின்றது வந்துடும், குவாலிஃபிகேஷன் முடியும். கிளியராங்க? அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது டாக்குமெண்ட்ஸ் வந்து மூணே மூணு தான், மூணே மூணு. உங்களோட போட்டோ, சைனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேட்டகிரி சர்டிஃபிகேட், ஓபிசியா இருந்தா ஓபிசி, ஜென்ரலா இருந்தா அன்ரிசர்வ்டு கேட்டகரின்னு சொல்லிட்டு உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணிடலாம். ஓபிசினா மார்ச் மாசம் லாஸ்ட் வரைக்கும் தான் எனக்கு தெரியும் வேலிடா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க இப்போ வாங்கினாலும் சரி, சரியா? அதனால பாத்துக்கோங்க, ஓபிசிக்கு என்னன்றதை நீங்க கேட்டுக்கோங்க. ஸோ போட்டோ ஃபார்மேட் எல்லாமே ஜேபிஜியா தான் இருக்கணும். சரியா? பத்து கேபில இருந்து இரநூறு கேபியா தான் இருக்கணும். அது கூட இருந்துச்சு அப்படின்னா நெட்ல போய் இமேஜ் ரெடியூசர், சைஸ் ரெடியூசர் இது மாதிரி ஆன்லைன்லயே இருக்கும். அதை கிளிக் பண்ணி இந்த இடத்துல வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா மூணு கேட்டகரி காட்டும். போட்டோ, சைனு, கேஸ்ட் சர்டிஃபிகேட் அப்படின்னு காட்டும். நீங்க ஃபர்ஸ்ட் போட்டோவை கிளிக் பண்ணி சூஸ் ஃபைல் கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அப்லோடு. அடுத்து ரெண்டாவது சைனை கிளிக் பண்ணி சூஸ் ஃபைலை கிளிக் பண்ணி சைன் அப்லோட் பண்ணிடணும். அது வந்து ப்ளூ ஆர் பிளாக் பென்ல தான் இருக்கணும். இங்க பாருங்க, ஒயிட் பேப்பர்ல ப்ளூ ஆர் பிளாக் பென்ல இருக்கணும். நாலுல இருந்து முப்பது கேபிக்குள்ளதான் இருக்கணும். இது பத்து கேபில இருந்து இரநூறு கேபிக்குள்ளதான் இருக்கணும். டாக்குமெண்ட் பாத்தீங்கன்னா அதுவும் இரநூறு கேபிக்குள்ளதான் இருக்கணும். டாக்குமெண்ட்டும் இரநூறு கேபிக்குள்ளதான் இருக்கணும் அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஃபைல். ஸோ இதெல்லாம் அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்படிதான் வந்து நிற்கும். கேஸ்ட் சர்டிஃபிகேட் இது எல்லாமே அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா இப்படிதான் வந்துருக்கும், வியூ டெலிட்னு. ஸோ இதை சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைரக்டா வந்து உங்களுக்கு இப்படி வரும். ஸோ இந்த இடத்துல வந்து உங்களோட பேமெண்ட் ஆப்ஷன் காட்டும். ஓபிசி அப்படின்னா முந்நூறு ரூபா நம்ம ஃபீஸ் பேமெண்ட் பார்த்தோம்ல. அடுத்து Razorpay payment, I C I C I bank payment கொடுத்துட்டு டிக்ளரேஷனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கியூஆர் கோடு ஸ்கேன் ஆகும். கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணோடனே உங்களுக்கு பேமெண்ட் ஜெனரேட் ஆயிடும். சரியா? அவ்வளோதாங்க, இதாங்க டீட்டெயில்ஸ். ஸோ கம்ப்ளீட்டா கம்ப்ளீட்டா என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டோம். ஸோ அவ்வளோதான். ஸோ வேற எதுவும் டவுட்ஸ் இருந்ததுன்னா தாராளமாக வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கு என்ன சார் சிலபஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட மெக்கானிக்கல் தான் சிலபஸ். ஸோ மெக்கானிக்கலோ எதுனாலும் நீங்கள் வந்து நம்மளோட டிஎன்பிஎஸ்சி டிஎன்எம்எல் மெட்டீரியல் இருக்கு, அது வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மெக்கானிக்கல் இன்ஜினியர் பொறுத்த வரைக்கும் எம்சிக்யூ மாடல்லையும் இருக்கு. ஸோ இந்த எம்சிக்யூ மாடலில் ஐஆர் எம்சிக்யூ இருக்கு. இது ஆல் லெவல் எக்ஸாம்ஸ்க்குமே யூஸ் ஆகும். தயவு செய்து வேணுங்கிறவங்க யோசிக்காம வாங்கி படிங்க, அந்த எக்ஸாமை நல்லபடியாக எழுதுங்க. So all the best all. வேற எதுவும் கண்டிப்பா தேவைன்னா சொல்லுங்க. அடுத்து பெல் ரெக்யூர்மெண்ட்டுக்கு அப்ளை வீடியோ வரும், ஓஎன்ஜிசியை பத்தியும் வீடியோ வரும். கண்டிப்பா நீங்க வந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you so much.